படிச்சிருக்கங்க சும் என்ன ஒரு பொண்ணு ஒரு பையனோட போட்டோ வச்சிருந்தா அதுக்கு என்ன அர்த்தம் எனக்கு தெரியாது சும்மா சொல்லாத நீ நீதான் சொல்ல சொல்லுா அந்த பொண்ணுக்கு அந்த பையன் மேலும் அர்த்தம் அவன் நினைத்தானாயது <threatened> <respondents> தென்றல் அடிக்குது நந்த வனக்கிளியே அடியே உன்ன நினைக்க இல்ல தென்ன மரத்துல தென்றல் அடிக்குது நந்த வனக்கிளியே அடியே உன்ன நினைக்க நான் தினந்தோறும் பார்த்திருந்தேன் அழிச்சிருந்தேன் சின்ன மணி குயிலே அடியே உன்ன நினைக்க இல்ல தென்ன மரத்துல தென்றல் அடிக்குது நந்த வனக்கிளியே அடியே உன்ன நினைக்க

இல்லன்னா ஒரு நாலு நாள் காசுக்கு உனகிட்ட ஓடி ஆடுவோம்னா சரி யாருமுகம் செஞ்சிரி ஐயா கிட்ட காசு வாங்கிட்டு போய் ஒரு டீயும் பத்து பைசா பிடி வாங்கிட்டு ஓடியா உடையா ஐயோ என்கிட்ட இல்ல டெய்லர் இல்ல அடைஞ்ச மூர்ல வெண்ணெய் எடுத்தாலும் எடுக்கலாம் உன்கிட்ட காசு வாங்குறது இருக்க நீ பச்சை தண்ணியிலே வெண்ணெய் எடுக்கிற உனாச்சே வாங்க உட்காருங்க

பெல்ஸ்லாம் தப்பிங்களா என்னங்க பெல்ஸ் பிரமாதம் இந்த ஆனக்கால் பேண்ட் தானே மூணு ஆப்ரோசர் சேர்ந்து ஒரு பெல்ட் ஆச்சு அப்புறம் என்ன சாப்பிடுறீங்க டீயா காஃபியா பரவாயில்லைங்க ஒண்ணு வாங்க சே முத முதல்ல நம்ம பொட்டி கிடைக்க வந்திருக்கீங்க நீங்க ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டு தான் ஆகணும் ஆறுமுகம் காருக்கு ஒரு நல்ல காஃபி ஸ்ட்ராங்கா வாங்கிக்கலாம் ஒரே ஒரு காஃபி வாங்கிக்கலாம் ஏண்டா எங்கடா இதுல வச்சு இந்த அஞ்சு ரூபாய் காணும் நீ எடுத்துருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும் கண்டவனையெல்லாம் கடைக்குள்ள விட்டேன்னா இப்ப சார் நம்மளை பத்தி என்ன நினைப்பாரு காசு வீட்ல நிறைய இருக்கு அது ஒரு பரவாயில் போய் எடுத்துக்கிட்டு வந்து பரவாயில்ல விடுங்க நான் தரேன் என்னால உங்களுக்கு வெயில் சிரமம் ஆர்முகா வாங்கிக்கடா போய் ரெண்டு காஃபி வாங்கிட்டு வா அப்படி அவனையும் ஒரு காஃபி சாப்பிட சொல்லுங்க இவனுக்கு காஃபி வேற அழகுதுங்களா போடா ஏய் கத்திரி சிகரெட்டு ஒரு பாக்கெட் வாங்கிக்க அப்படியே புளூ நூல் ரெண்டு வாங்கிக்க ஏய் நைலான் பட்டன் விசாரி வாங்கிட்டே வந்துடுறா அதுல பாருங்க பையனை அடிக்கடி அனுப்புனா வேலை கட்டு போயிடும் பையனையும் ஒரு காப்பி சாப்பிட சொல்லிருக்கலாமே நீங்க சித்த சும்மா இருங்க இந்த காலத்து பசங்களை சிலுவானுமா நினைச்சிடாதீங்க விர நோடைய மட்டும் இடம் கொடுத்தா போதும் உரலையே நுழைச்சிருவானுங்க

தண்ணிக்கு போயிட்ட ஆறு மணிக்கு தண்ணி வரும் அஞ்சு மணிக்கு புரிய ஒவ்வொரு நேரத்துக்கு முன்னாடியே வந்துரும் எவ்வளவு வேணும் எவ்வளவு பரவாயில்ல நீங்க என்ன குறைச்சா கொடுக்க போறீங்க மீதி ரெண்டு ரூபா தான் இருக்கு போதும் போதும் போதாம் சரிங்க நான் வர வாங்க அடிக்கடி வாங்க சார் பழைய துடியா இருந்தாலும் பரவாயில்ல உங்களுக்கு மட்டும்தான் தேச்சு கொடுப்பேன்

எல்லாம் பொம்மா வர விட்டு சொல்லி அடி வாங்கி வைக்கிறீர் ஏன்பா நீ மாத்திர செகண்ட் ஷோக்கு போயிட்டு வந்தே இல்ல நான் அம்மாவுக்கு தெரியாம கதவெல்லாம் திறந்து விட்டுனா சரி இன்னைக்கு ராத்திரிக்கு நான் சினிமாவுக்கு போயிட்டு வருவேன் பாய் எடுத்து போட்டு கதவு திறந்து வைக்கணும் தெரியுதா ஆமா கதவு திறந்து வைக்கிறேன் காதலிக்கிறதெல்லாம் அம்மா கிட்ட சொல்லாத மத்தியானம் சினிமாவுக்கு போகலாம்னா மாட்டேங்கிறேன் சரி சாயங்காலம் பார்க்கலையாவது பார்க்கலானாலும் அதுக்கும் மாட்டேங்கிறேன் அதை அட்லீஸ்ட் ஸ்கூல் விட்டு வர வயல்யாவது பாத்துலானாலும் அதுக்கும் மாட்டேங்கிற இப்படியே இருக்கல எத்தனை நாளைக்குதான் பாத்துட்டு இருக்க ஒண்ணுதானே பதில் சொன்ன சொல்லிட்டா இங்க பாரு எனக்கும் வரும் என்ன கழுவுற

அஞ்சு தான் சரியா சரி கேட்டு போகுது தாயே நீ அழாம இருந்தா அதுவே போது என்ன கைய விட்ட என்ன நீங்க தொடுவீங்க ஏ தொட்ட என்ன தொட்ட என்ன நீங்க ஆம்பளை இப்ப தொட்டுட்டு போயிடுவீங்க அப்புறம் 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 மன்னாங்கட்டி நான் சொல்றது கேளு இங்க பாரு இங்க பாரு